யாருக்காவது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை என்றாலும், தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நியாயம் கேட்க நினைத்தாலும் சுற்றுவட்டார பகுதி மக்கள் பெரும்பாலும் நீதிமன்றத்தையோ காவல்துறையையோ நாடுவதில்லை. பதிலாக பக்தர்கள் நம்பிக்கையுடன் நாடி வரும் நீதிமன்றம் இந்த சக்தி படைத்த பத்திரகாளி அம்மனின் சன்னதியைத்தான். நீதி தேவதை, அநீதியை அழிக்கும் ஆக்ரோஷ காளி கோவில் கொண்டிருக்கும் இந்த ஆலயத்தில் பொய்யும் புரட்டும் புதைக்கப்பட்டு நியாயங்களும் தர்மங்களும் காக்கப்படுகின்றன. இக்கோவிலில் நீதி தவறியவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள் அல்லது திருத்தப்படுகின்றார்கள். ஆலயமே நீதிமன்றமாகவும் அங்கிருக்கும் காளி தேவியே நீதி தேவதையாக வீற்றிருக்கும் இந்த அற்புத திருத்தலம் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ளது. மடப்புரம் பத்திரகாளியம்மன் என்ற வார்த்தையை கேட்டாலே குற்றம் செய்பவர்கள், ஏமாற்றுபவர்கள் பயந்து நடுங்குவதோடு துஷ்டர்கள் தூரமாக விலகி ஓடுவர். அக்னியையே கிரீடமாக கொண்டு உலகை காக்க உலாவரும் கோலத்தில் இந்த கோவிலில் அருளாட்சி செய்கிறாள் மடப்புரம் பத்திரகாளியம்மன். தன்னை நாடி வரும் பக்தர்களை தாமதமின்றி காப்பாற்ற வலதுகையில் திரிசூலம் ஏந்தி நிற்கும் காளி அவளால் அழித்தவற்றை மீண்டும் எழவிடாமல் எரித்துச் சாம்பலாக்குவதற்காக தலையில் அக்னி கிரீடத்தையும் சுமந்து நிற்கிறாள். இயற்கை எழில் சூழ்ந்த வைகை ஆற்றின் பக்கம் அம்பாள் அருள்பாலித்து வரும் இக்கோவில் 500 முதல் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஒரு பிரளய காலத்தில் மதுரை மாநகரை வெள்ளம் சூழ்ந்தபோது இங்கு ஆட்சி செய்த மீனாட்சி அம்மன் மதுரையின் எல்லையை காட்டச் சொல்லி சிவனை வேண்டினார். அப்போது ஆதிசிவன் பாம்பு வடிவில் தோன்றி மதுரையின் நான்கு புறத்தையும் தன் உடலால் வளைத்து காட்டினார். அப்போது பாம்பின் படமும் அதன் வாலும் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொண்டு நின்ற இடம்தான் படப்புறம் எனப்பட்டது. இதுவே மருவி மடப்புறமாக மாறியதோடு காளி இங்கு இருந்து அருளாசி வழங்குவதால் மடப்புர காளியம்மன் கோவிலாக சிறப்புற்று விளங்குகிறது. பெரிய மன்னர்களால் கட்டப்பட்ட கோபுரங்கள், செதுக்கப்பட்ட சிலை சித்திரங்கள், தனி தீர்த்த குடங்கள், பத்திரகாளிக்கென கற்சிலைகள், தனி திருவிழாக்கள் இல்லாத இந்த எளிமையான கோவிலில் பத்திரகாளியம்மன் முகத்தை காணவும், கோவிலில் மூலவராக வீற்றிருக்கும் அடைக்கலம் காத்த ஐயனாரின் அருளை பெறவும் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வணங்கிய வண்ணம் உள்ளனர். காளிக்கு பின்புறம் காணப்படும் 13 அடி உயர பெரிய குதிரை சிலை தேவிக்கு நிழல் கொடுக்கும் விதமாக தன் பின்னங்கால்களை கீழே ஊன்றி முன்னங்கால்களை காளியின் இருபுறங்களில் உள்ள பூதகணங்களின் தோள்கள் மீது வைத்து பிரமிப்பாய் காட்சி தருகின்றன.
பத்திரகாளியுடன் சின்ன அடைக்கலம் காத்த சுவாமி, சின்னு, வீரபத்திரன், காணியாண்டான் பெருமாள், ஐயனார், கருப்பண்ணசாமி, வினைதீர்க்கும் செல்வ விநாயகர் ஆகியோர் தனித்தனி சிற்றாலயங்களில் அருள்பாலித்து வருகின்றனர். பிறரால் வஞ்சிக்கப்பட்டவர்கள், சொத்து தகராறு, குடும்ப சண்டை போன்றவற்றில் நீதி கிடைக்காது ஏமாற்றப்பட்டவர்கள் குளித்துவிட்டு ஈரத்துணியுடன் நீதி தேவதையான பத்திரகாளியின் முன்னின்று மனமுருகி வழிபடுகின்றனர். பின்னர் அவள் எதிரே உள்ள மண்டபத்தில் நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தால் நினைத்த காரியம் கைகூடுவதாக கூறப்படுகிறது. அருள் தரும் இந்த காளி சிலைக்கு பின்னால் இருக்கும் வேப்ப மரம் சக்தி தேவியின் மறு உருவம் என கருதப்படுவதால் நீண்ட நாள்களாக திருமணம் தடைபட்டு நிற்கும் பெண்கள் இந்த மரத்தின் அடியில் மஞ்சள் தாலியை கட்டி வழிபாடு செய்கின்றனர். குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் தங்களின் முந்தானையை கிழித்து வேப்பமர கிளையில் தொட்டில் கட்டிவிட்டால் தாமதிக்காமல் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதற்கு சாட்சியாக வேப்ப மரத்தில் கட்டப்பட்டுள்ள தாலி மற்றும் தொட்டில்களின் எண்ணிக்கை தெய்வத்தின் சக்தியை பறைசாற்றுகின்றன. இந்த மடப்புரம் பத்திரகாளியம்மன் வலப்புறத்தில் சின்னதாக காணப்படும் ஒரு திண்டு சத்திய கல் என்று பக்தர்களால் கூறப்படுகிறது. இரண்டு நபர்களுக்கிடையே பிரச்சனை என்றால் இந்த திண்டில் இருவரும் சூடத்தை ஏற்றி அணைத்து நாங்கள் சொல்வது உண்மை என்று சத்தியம் செய்வார்கள். இதில் யாராவது பொய் சத்தியம் செய்தால் அவர்களை காளி தேவி 30 நாள்களுக்குள் தண்டித்து விடுவாள் என மிக தீவிரமாக பக்தர்கள் நம்புகின்றனர். இன்னொரு நம்பிக்கையாக அநீதியை எதிர்த்து நீதி கேட்டு வருபவர்கள் இக்கோவிலில் வீற்றிருக்கும் காளிக்கு எதிரே உட்கார்ந்து காசை வெட்டி போட்டு மனமுருகி அநியாயத்தை நீதான் தட்டி கேட்க வேண்டுமென மனமுருகி வேண்டுகின்றனர். அவர்களின் கண்ணீர் உண்மையென்றால் அநீதி அழிவதோடு பிரார்த்தனை செய்தவர்களுக்கு நீதி கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக காலம் காலமாக இருந்து வருகிறது. இதற்கான அடையாளமாய் இக்கோவிலில் நாணயங்கள் வெட்டுப்பட்டு கிடக்கின்ற காட்சிகளை காண முடிகிறது. இந்த உக்கிர காளிக்கு எலுமிச்சை பிரதான வழிபாட்டு பொருளாக இருப்பதால் 108, 1008 என்ற கணக்கில் பெற்று வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் அம்மனுக்கு மாலையாய் சாற்றுகின்றனர். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மதிய வேளையில் நடைபெறும் உச்சிகால பூஜை மிகவும் பிரசித்தி பெற்றதால் அன்று கோவிலில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதி காணப்படும். மாலை முரசு செய்திகளுக்காக செய்தியாளர் செந்தமிழ் அரசனுடன் நந்தகுமார்.